கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் பதிமூன்று. அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மிகுந்த ஞானமுள்ளவர்களாய் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் செயல்பட வேண்டும். இந்நாட்களிலே நம்மில் அநேகர் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அநேகர் அறிந்து கொள்ளும்படி பெருமையான பேச்சுகளினாலும் பொய் வார்த்தைகளினாலும் நான் ஒன்பது வரங்களை பெற்றவன் என்றும் கர்த்தர் தினம்தோறும் முகமுகமாய் என்னோடு பேசுகின்றார் என்றும் சொல்லி நம்மை நாமே பெருமை பாராட்டுகிறவர்களாய் மனிதன் நம்மை தேவ பக்தி உள்ளவன் என்று அறியும்படியாக நாம் நம்மை குறித்து புகழ்ந்து பேசிக்கொள்கின்றோம். பொய் வார்த்தையினாலே பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் அருவருக்கிற எந்த காரியத்தையும் செய்து விடாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். மத்தேயு பதினைந்து பதிமூன்றில் அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நான் கர்த்தருடைய பெயரை வைத்து பாவம் செய்த பின்பும் கர்த்தர் என்னை சிட்சிக்கவில்லையே என்று எண்ணி துணிகரமாக வார்த்தையினாலும் நடக்கையினாலும் பாவம் செய்து கொண்டிருப்போமானால் மனம் திரும்புவோம். மத்தேயு பதிமூன்று இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களில் அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நாம் வளர்ந்து கொண்டிருப்பதைப் போல காணப்படலாம். ஆனால் ஒரு வேளை வரும்போது சுட்டெரிக்கப்பட, வேரோடே பிடுங்கப்பட கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். ஆகவே வெளிவேஷம் போடாமல் எச்சரிக்கையாய் இருப்போம். கர்த்தர் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நம்முடைய சந்ததி அவரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் அநேக கள்ள போதனைகளினால் நாம் வஞ்சிக்கப்பட்டு உலகத்திற்கேற்ற நடத்தையிலே நாம் பிரியப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்போமானால் கர்த்தரிடம் திரும்புவோம். உண்மையாக கர்த்தருக்குள் நடப்பட்டு அவரிலே நாட்டப்பட்டவர்களாய் அவரில் நிலைத்திருப்போமானால் நம்முடைய பெருமையான பேச்சினால் அல்ல, நம்முடைய கனி தருகிற வாழ்க்கையின் மூலமாகவே ஜனங்கள் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொள்ளக்கூடும். ஆகவே வார்த்தைகளினால் அல்ல, நடத்தையினால் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அநேகரை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் வாழ, உமக்கு பயந்து உண்மையாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எந்த பெருமைகளும் எங்களிலே வெளிப்படாதபடிக்கு உமக்கு பயந்து தாழ்மை உள்ளவர்களாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.